தமிழகத்தின் புகழ்பெற்ற பண்பாட்டு ஆய்வாளர் பேராசிரியர் தொ. பரமசிவன் உடல்நலக்குறைவால் காலமானார். அவருக்கு வயது 70. தமிழகத்தின் பண்பாட்டு ஆய்வுகளில் குறிப்பிடத்தக்க ஆய்வுகளை முன்வைத்து ஆய்வுகளின் கவனத்தை ஈர்த்தவர் ஆய்வாளர் பேராசிரியர் தொ. பரமசிவன். திருநெல்வேலி பாளையங்கோட்டையில் வசித்து வந்தார். தமிழ் ஆய்வுகளில், பண்பாட்டு ஆய்வுகளில் தனது ஆய்வு திறத்தால் புதிய பார்வையை திறந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருடைய மறைவிற்கு பல்வேறு கட்சியினர், அமைப்பினர், பல்வேறு துறையினை சார்ந்தவர்கள், பொதுமக்கள் என பலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். குறிப்பாக அவருடைய மறைவிற்கு உழைக்கும் கரங்கள் கட்டுமான மற்றும் அமைப்புச்சாரா தொழிற்சங்கம் சார்பாக அதன் நிறுவன தலைவர் VI Chinnathurai தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. உடன் உழைக்கும் கரங்கள் கட்டுமான மற்றும் அமைப்புச்சாரா தொழிற்சங்க துணைத் தலைவர் சண்முகம் யாதவ், துணை செயலாளர் மாசானமுத்து, உறுப்பினர் ஐ. பெரியசாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். Dina Tharani செய்திகளுக்காக நெல்லையிலிருந்து ரீட்டா.